அன்புள்ள ஆத்மாவே, இன்று நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் போக்கை மாற்றக்கூடிய ஒரு சடங்கை கேட்கப் போகிறீர்கள். இது ஒரு கதை அல்ல, கற்பனை அல்ல, இது அனுபவத்தின் விஷயம். படைப்பின் ஒவ்வொரு துகள்களும் அமைதியில் மூழ்கியிருக்கும் நேரம் BrahmaMuhurtham. கடவுள்கள் கூட தியானத்தில் இருக்கும்போது அந்த நேரத்தில் உங்கள் மனதில் ஒன்பது முறை சில சிறப்பு வார்த்தைகளை உச்சரித்தால் அந்த வார்த்தைகள் பிரபஞ்சம் முழுவதும் அலைகள் போல பரவுகின்றன. மேலும் பிரபஞ்சம் எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்கும். எப்படி பேசுவது என்று உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். இந்த வீடியோவை கவனமாக கேளுங்கள், ஏனென்றால் இறுதியில் உங்களுக்குள் ஏதோ ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் வாழ்க்கையில் உண்மையிலேயே ஏராளமான அன்பு அல்லது அமைதியை நீங்கள் விரும்பினால் இந்த ரகசியம் உங்களுக்கானது. வீடியோவை தொடங்குவதற்கு முன் உங்கள் இதயத்திலிருந்து ஒரு காரியத்தை செய்து கீழே உள்ள கருத்துக்களில் எழுதுங்கள். பிரம்ம முகூர்த்தத்தின் அற்புதத்திற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் உண்மையான அறிவை தேடுகிறீர்களானால் சேனலுக்கு குழு சேரவும். ஏனென்றால் இங்கே அது மேற்பரப்பை பற்றியது அல்ல, ஆன்மாவை பற்றியது. இரவுக்கும் பகலுக்கும் இடையிலான திரை மிகவும் மெல்லியதாக இருக்கும் நேரம் BrahmaMuhurtham. தூக்கத்திற்கும் விழிப்புக்கும் இடையிலான அந்த மெல்லிய கோடு உங்களுக்குள் பிரம்மத்திற்கான கதவுகளை திறக்கும்போது உணர்வு மிகவும் அமைதியாக இருக்கும் தருணம் இது. மேலும் மனதின் ஒவ்வொரு அலையும் பிரபஞ்சத்திற்கு அணுகக்கூடியதாக மாறும். நீங்கள் கவனம் செலுத்தியிருந்தால் அனைத்து பெரிய யோகிகள், வான மனிதர்கள் அல்லது தேடுபவர்கள் இந்த நேரத்தில் எழுந்திருப்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். ஏன்? ஏனென்றால் இந்த நேரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அல்லது சொல்கிறீர்களோ அது இனி உங்கள் எண்ணம் மட்டுமல்ல, அது ஆற்றலாக மாறுகிறது. மேலும் அந்த ஆற்றல் உங்கள் யதார்த்தத்தை உருவாக்குகிறது. நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் விழித்தெழுந்தவுடன் உங்கள் உடலுக்குள் இருக்கும் ஆற்றல் உயரத் தொடங்குகிறது. தூக்கத்தின் போது சுறுசுறுப்பாக இருந்த உங்கள் ஆழ்மனம் இப்போது விழித்தெழுந்த உணர்வுடன் இணைகிறது. இந்த ஒன்றியம் மந்திரத்தை உருவாக்குகிறது. இப்போது இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு வாக்கியம், ஒரு தீர்மானம், ஒரு மந்திரத்தை உச்சரித்தால் அது இனி ஒரு குரல் அல்ல, அது உங்கள் இருப்பின் கட்டளையாக மாறும். அதனால்தான் முதல் அலையுடன் எழுந்திருக்காமல் படுத்துக் கொள்ளும்போது வெளிப்படும் வார்த்தைகள் மிகவும் சக்தி வாய்ந்தவை என்று கூறப்படுகிறது. ஏனெனில் அவை தூய்மையானவை. அவற்றில் எந்த எண்ணமும் இல்லை, சந்தேகமும் இல்லை, பயமும் இல்லை. அவற்றில் தூய உணர்வும் தூய நோக்கமும் மட்டுமே உள்ளன. அதனால்தான் பிரம்ம முகூர்த்தத்தின் போது நீங்கள் அந்த சிறப்பு வார்த்தைகளை ஒன்பது முறை உச்சரிக்கும் போது பிரபஞ்சம் உடனடியாக அவற்றை எடுக்கும். நீங்கள் கவனித்திருக்கலாம், சில நேரங்களில் நீங்கள் எதையாவது ஆழமாக உணர்கிறீர்கள், அது ஒரு சில நாட்களுக்குள் உண்மையாகிறது. ஏனென்றால் அந்த உணர்வு எவ்வளவு தூய்மையாக இருக்கிறதோ அவ்வளவு ஆழமாக அதன் தாக்கம் இருக்கும். இப்போது தூக்கத்திற்கும் விழிப்புக்கும் இடையிலான அந்த நிலையில் உணர்வு தெளிவாக இருக்கும்போது உங்கள் விருப்பத்தை முழுமையான நம்பிக்கையுடன் வெளிப்படுத்துகிறீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். அந்த நேரத்தில் உங்கள் மனம் பேசுவதில்லை, உங்கள் ஆன்மா பேசுகிறது. பிரபஞ்சம் ஆன்மாவின் குரலை மறுக்க முடியாது. ஆனால் மர்மம் அங்கு முடிவதில்லை. பலர் பேசுகிறார்கள், விரும்புகிறார்கள், ஆனால் எதுவும் நடக்காது. ஏன்? ஏனென்றால் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. இந்த பிரம்ம முகூர்த்த சடங்கு உங்களுக்குள் இருந்து, உங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு தீர்மானம் வெளிப்படும் போது செயல்படுகிறது. வார்த்தைகள் உங்கள் நாக்கிலிருந்து மட்டுமல்ல, ஆன்மாவிலிருந்து பாய வேண்டும். உங்கள் வார்த்தைகளின் அதிர்வுகளுக்கு நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும், அவற்றின் ஒலிக்கு அல்ல. நீங்கள் பேசும்போது உங்களுக்குள் அதிர்வுகள் இருக்க வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்தின் போது பேசப்படும் வார்த்தைகள் வெறும் ஒலிகள் அல்ல, ஆனால் ஆற்றலின் கட்டளைகள். நீங்கள் OmNamahShivaya என்று சொல்லும்போது நீங்கள் கடவுளை வெறுமனே அழைப்பதில்லை. உங்களுக்குள் தெய்வீகத்தை நீங்கள் செயல்படுத்துகிறீர்கள். சிவன் வெளியே இல்லை, உங்களுக்குள் தூங்கிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் அவரை ஒன்பது முறை அழைக்கும்போது அவர் உள்ளே விழித்துக் கொள்கிறார். நீங்கள் கவனம் சிதறாமல் படுத்துக்கொண்டு முழுமையாக கவனம் செலுத்தி பேசும்போது மட்டுமே இந்த சடங்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏனென்றால் உடல் அமைதியாக இருக்கிறது, மனம் அரை தூக்கத்தில் இருக்கிறது, ஆன்மா அதன் கதவுகளை திறந்துவிட்டது. எப்படி பேசுவது என்று உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். உங்கள் வார்த்தைகளில் உணர்ச்சியை ஊட்ட முடியும். நினைவில் கொள்ளுங்கள், இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் சாத்தியமற்றது. நீங்கள் அதை முழுமையாக விரும்பாததால் சாத்தியமற்றதாகத் தெரிகிறது. ஒன்பது முறை பேசும் இந்த பயிற்சி உங்கள் வார்த்தைகளை ஆற்றலாக மாற்றுகிறது. நீங்கள் பேசும் ஒவ்வொரு முறையும் ஒன்பதாவது அலைதான் பிரபஞ்சத்தை தொடுகிறது. அந்த அலை உங்கள் விதியை மறுவடிவமைக்கிறது. எனவே அடுத்த முறை பிரம்ம முகூர்த்தத்தின் போது நீங்கள் எழுந்திருக்கும் போது கடிகாரத்தை பார்க்காதீர்கள். உங்கள் அமைதியை உணருங்கள். பின்னர் உங்கள் கண்களை மூடிக்கொண்டு உங்கள் தீர்மானத்தின் வார்த்தைகளை ஒன்பது முறை சொல்லுங்கள். வார்த்தைகள் இதயத்திலிருந்து வருவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பேசும்போது உங்களுக்குள் நன்றியுணர்வின் உணர்வு இருக்க வேண்டும். பிரபஞ்சம் உடனடியாக உங்களுடன் வேலை செய்யத் தொடங்குகிறது. இந்த முறையை பயிற்சி செய்பவர்கள் சில நாட்களுக்குள் தங்கள் ஆசைகளின் சமிக்ஞைகளை பெறத் தொடங்குகிறார்கள் என்று உண்மையாகச் சொல்கிறார்கள். யாரோ உள்ளிருந்து அவர்களை வழிநடத்துவது போல் இருக்கிறது. ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி வேலை செய்வது போல அந்த சக்தி உண்மையில் உங்கள் சொந்த ஆன்மா இப்போது விழித்தெழுந்தது. உலகை மாற்றுவதற்கும் விழிப்புணர்விற்கும் படைப்புக்கும் உங்கள் வார்த்தைகள் மூலம் முதல் படி இது. இந்த ரகசியத்தை நீங்கள் இப்போது புரிந்து கொண்டதால் ஒன்பது முறை திரும்பத் திரும்பச் சொல்லப்படும் வார்த்தைகள் இந்த நடைமுறையை உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வருகின்றன. அந்த வார்த்தைகளின் ஆற்றலின் அறிவியல் ரகசியம் என்ன? வார்த்தைகள் வெறும் ஒலிகள் அல்ல, படைப்பின் சூத்திரம்.
படைப்பு இல்லாதபோது ஒன்றுமில்லாதது மட்டுமே இருந்தது. அந்த ஒன்றுமில்லாததில் முதலில் எழுந்தது ஒலி. அந்த ஒலியை நாம் ஓம் என்று அழைக்கிறோம். அது பிரம்மனின் முதல் அதிர்வு. எல்லா படைப்புகளும் தோன்றிய முதல் அலை அது. எனவே நீங்கள் பேசும்போது நீங்கள் காற்றை மட்டும் நகர்த்துவதில்லை, படைப்பில் அதிர்வுகளை உருவாக்குகிறீர்கள். இந்த அதிர்வு பிரம்ம முகூர்த்தத்தின் போது எழுந்தால் அதன் விளைவு எல்லையற்றது. அதனால்தான் இந்த தியானம் அதை ஒன்பது முறை மட்டுமே சொல்ல அறிவுறுத்துகிறது. ஏனென்றால் ஒன்பது சாதாரண எண் அல்ல, இது முழுமையை குறிக்கிறது. ஒன்று முதல் ஒன்பது வரையிலான அனைத்து எண்களின் கூட்டுத்தொகை ஒன்பது ஆகும். அது தன்னில் முழுமையான ஆற்றலை குறிக்கிறது. நீங்கள் ஒரு வார்த்தையை ஒன்பது முறை சொல்லும்போது அதன் அதிர்வுகளை நீங்கள் முழுமையாக்குகிறீர்கள். இப்போது கேள்வி எழுகிறது, அந்த வார்த்தைகள் என்ன? எந்த வாக்கியம் பிரபஞ்சத்தை உங்கள் விருப்பத்தை கேட்க வைக்கும்? பதில் எளிது. அந்த வார்த்தைகள் உங்கள் நம்பிக்கையிலிருந்து வர வேண்டும். ஒரு புத்தகம் அல்லது ஒரு குரு கற்பித்த மந்திரத்திலிருந்து அல்ல. ஏனென்றால் ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் அதன் சொந்த அலை புலம் உள்ளது. மேலும் வார்த்தைகள் அதற்கேற்ப பயனுள்ளதாக இருக்கும். இருப்பினும் உலகளாவிய சில சொற்கள் உள்ளன, அவற்றின் அதிர்வுகள் எந்த ஆன்மாவையும் உயிர்களால் நிரப்புகின்றன. உதாரணமாக OmNamahShivaya. இந்த வார்த்தைகள் ஐந்து கூறுகளை குறிக்கின்றன. ஓ வானம், காற்று, நெருப்பு, பெரிய நீர் மற்றும் சிவாய பூமி. பிரம்ம முகூர்த்தத்தின் போது நீங்கள் அதை ஒன்பது முறை சொல்லும்போது உங்களுக்குள் இருக்கும் ஐந்து கூறுகளின் ஆற்றலும் ஒன்றாக அதிர்வுறத் தொடங்குகிறது. இந்த அதிர்வு ஆசையும் படைப்பும் ஒன்றாக மாறும் கதவை திறக்கிறது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், வார்த்தைகளில் உணர்வை கொண்டிருக்கும் போது மட்டுமே மந்திரம் இருக்கும். நீங்கள் வெறுமனே ஓம் நம சிவாய என்று இயந்திரத்தனமாகச் சொன்னால் எதுவும் நடக்காது. ஆனால் நீங்கள் ஒவ்வொரு முறையும் உங்களுக்குள் இருக்கும் தெய்வீகத்திற்கு தலைவணங்குவது போன்ற உணர்வுடன் அதைச் சொன்னால் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு புதிய சக்தியை உருவாக்கும். ஒன்பது முறை சொன்ன பிறகு உங்களுக்குள் ஒரு அதிர்வை உணர்வீர்கள். ஒரு லேசான அரவணைப்பு, ஒரு அமைதி, ஒரு ஈரப்பதம். அதுதான் இந்த Sadhana வின் ஆரம்ப அறிகுறி. பலமுறை மக்கள் கேட்கிறார்கள், என் ஆசைகளை நான் மறக்க முடியுமா? ஆம். ஆனால் ஒரு நிபந்தனை உள்ளது. அந்த ஆசை வெறும் பொருளாக இருக்கக்கூடாது. அதற்கு ஒரு ஆன்மீகத் தொடுதல் இருக்க வேண்டும். உதாரணமாக, நீங்கள் செல்வத்தை விரும்பினால் எனக்கு பணம் வேண்டும் என்று சொல்லாதீர்கள். நான் செழிப்பின் ஓட்டத்துடன் இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். நீங்கள் அன்பை விரும்பினால் யாராவது என்னை நேசிக்க வேண்டும் என்று சொல்லாதீர்கள். நான் அன்பின் ஆற்றலின் மூலமாக இருக்கிறேன், அந்த அன்பு என் வாழ்க்கையில் பாயட்டும் என்று சொல்லுங்கள். ஏனென்றால் பிரபஞ்சம் உங்கள் வார்த்தைகளை கேட்கவில்லை, உங்கள் ஆற்றலை கேட்கிறது. இப்போது நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் படுத்துக் கொள்ளும்போது நான் பிரம்மாவின் ஒரு பகுதி என்று ஒன்பது முறை சொல்லுங்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள்.
எனது ஒவ்வொரு ஆசையும் பிரம்மாவின் ஆசை. அது வெறும் வாக்கியமாக அல்ல, கட்டளையாக மாறும். ஏனென்றால் அந்த நேரத்தில் உங்களுக்குள் இருக்கும் கடவுளை நீங்கள் அங்கீகரிக்கிறீர்கள். அந்த நொடியிலேயே பிரபஞ்சம் பதிலளிக்கத் தொடங்குகிறது. இந்த முறை மிகவும் எளிமையானது. மனம் அதை நம்புவதற்கு போராடுகிறது. ஆனால் நீங்கள் அதே மனதை ஒரு கணம் அமைதிப்படுத்தினால் அனுபவம் அது வேலை செய்கிறது என்பதை நிரூபிக்கிறது. நீங்கள் அதை ஒன்பது முறை சொல்ல வேண்டும். ஆனால் நீங்கள் அதை சொல்லும் ஒவ்வொரு முறையும் உங்கள் குரல் பிரபஞ்சத்தை அடைகிறது என்ற உணர்வை உங்களுக்குள் வைத்திருங்கள். உங்கள் வார்த்தைகள் அதிர்வுறும் மற்றும் படைப்பின் துணியை அவிழ்த்து விடுகின்றன. படிப்படியாக சில நாட்களுக்குள் உங்கள் சிந்தனை மாறத் தொடங்கும் என்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். உங்களுக்குள் ஒரு புதிய ஆற்றல் எழும். உங்களுக்குள்ளிருந்து யாரோ ஒருவர் நீங்கள் இனி தனியாக இல்லை என்று சொல்வது போல் இருக்கும். நீங்கள் அதை ஒன்பது முறை சொல்லும்போது உங்களுக்குள் எப்போதும் இருக்கும் ஒரு சக்தியை நீங்கள் செயல்படுத்துகிறீர்கள். நீங்கள் அதை அழைக்கவில்லை. இந்த பயிற்சியை கடைப்பிடிப்பவர்கள் ஒரு சில நாட்களுக்குள் வாழ்க்கையின் நுட்பமான அறிகுறிகள் தோன்றத் தொடங்குவதை அனுபவித்திருக்கிறார்கள். சில நேரங்களில் ஒரு சூழ்நிலை தன்னிச்சையாக உருவாகிறது. சில நேரங்களில் ஒரு பழைய உறவு குணமாகும். சில நேரங்களில் ஒரு பிரச்சனை தானாகவே மறைந்துவிடும். இது பிரபஞ்சம் உங்களுடன் செயல்படுகிறது என்பதற்கான அறிகுறியாகும். நீங்கள் ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த சோதனை தந்திரம் அல்லது சூனியத்தின் முறை அல்ல. இது உங்கள் நனவை எழுப்புவதற்கான ஒரு முறை. இது உங்கள் வார்த்தைகள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவை என்பதை கற்றுக் கொடுக்கிறது. ஒவ்வொரு காலையிலும் பிரம்ம முகூர்த்தத்தின் போது படுத்து கண்களை மூடிக்கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை இழுத்து உங்களுக்குள்ளிருந்து எழும் வார்த்தைகளை ஒன்பது முறை சொல்லுங்கள். அவை ஓம் நமஹூர்த்த அல்லது நன்றி பிரபஞ்சம் அல்லது நான் முழுமையானவன், நான் அமைதி, நான் அன்பு என்றிருக்கலாம். இந்த வாக்கியங்களில் ஏதேனும் ஒன்று முழு உணர்வுடன் பேசப்பட்டால் உங்கள் யதார்த்தத்தை மாற்றத் தொடங்குகிறது. நீங்கள் அவற்றை ஒன்பது முறை சொல்லும் ஒவ்வொரு முறையும் உங்கள் வார்த்தைகளுக்கு இடையில் ஒரு கணம் மௌனத்தை அனுமதிக்கவும். அந்த மௌனம் உங்கள் வார்த்தைகளுக்கு அதிகாரம் அளிக்கிறது. ஏனென்றால் ஆற்றல் மௌனத்தில் நிலைப்படுத்தப்படுகிறது. இந்த வழியில் அவற்றை ஒன்பது முறை சொல்லும் இந்த பயிற்சி உங்களுக்குள் இருந்து உங்கள் உண்மையான சக்தியை வெளிப்படுத்துகிறது. படிப்படியாக உங்கள் வார்த்தைகள் உண்மையாகத் தொடங்குவதை நீங்கள் உணருவீர்கள். பின்னர் இது மந்திரமல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உங்களுக்குள் இருக்கும் சக்திதான் இப்போது விழித்தெழுந்துள்ளது. அடுத்தபடி, நீங்கள் கேட்டது அனுபவத்தில் மட்டுமல்ல, யதார்த்தத்திலும் வெளிப்படும் வகையில் அந்த சக்தியை நிலைப்படுத்துவதாகும். ஒரு விருப்பத்தை நிறைவேற்றுவது ஒரு விஷயம், அதை பராமரிப்பது வேறு. இது பின்னர் நாம் கற்றுக்கொள்ளும் கலை. பிரம்ம முகூர்த்தத்தின் போது பேசப்படும் ஒரு விருப்பத்தை நிரந்தரமாக்குவது எப்படி?
ஒரு ஆசை நிறைவேறத் தொடங்கும் போது மனம் அதன் மிகப்பெரிய எதிரியாகிறது. என்றால் பிரபஞ்சம் உங்களுடைய வார்த்தைகளுக்கு பதிலளிக்கத் தொடங்கும் போது மனம் அதன் பழைய பழக்கங்களால் இயக்கப்பட்டு பயப்படுகிறது. அது புதிய அனுபவங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது கேட்கிறது, இது உண்மையில் நடக்குமா? இது ஒரு தற்செயல் நிகழ்வு இல்லையா? மேலும் இந்த சந்தேகம், இந்த பயம், இந்த அறியப்படாத பயம் உங்கள் அனுபவத்தின் ஓட்டத்தை தடுக்கிறது. மனம் எப்போதும் கடந்த காலத்தில் வாழ்கிறது. அது கூறுகிறது, இது இதற்கு முன்பு நடந்ததில்லை, இப்போது அது எப்படி நடக்கும்? ஆனால் இயற்கையின் விதி என்னவென்றால், நீங்கள் நம்பிக்கையுடன் பேசுவது நிறைவேறும். ஆனால் ஒரு ஆசை நிறைவேறத் தொடங்கும்போது உங்கள் சோதனை தொடங்குகிறது. ஏனென்றால் இப்போது நீங்கள் பேசுவது மட்டுமல்லாமல் அந்த நிலையில் உங்கள் நனவை நிலையாக வைத்திருக்க வேண்டும். Sadhana வின் இரண்டாம் நிலை இங்குதான் தொடங்குகிறது. அமைதியை கற்பனை செய்து பாருங்கள். பிரம்ம முகூர்த்தத்தின் போது ஒன்பது முறை பேசப்படும் வார்த்தைகள் மூலம் நீங்கள் ஒரு விருப்பத்தை அனுப்பியுள்ளீர்கள். சான்றுகள் அதை ஏற்றுக்கொண்டன. ஆற்றல் செயல்படத் தொடங்கியது. இப்போது வெளிப்படும் சூழ்நிலை அந்த தீர்மானத்தின் திசையில் உள்ளது. ஆனால் மனத்தால் அதை அடையாளம் காண முடியாது. அது கூறுகிறது, இது தலைகீழாக நடக்கிறது. சில நேரங்களில் விஷயங்கள் உடைந்து புதிய விஷயங்களை உருவாக்க முடியும் என்பதை அவர் புரிந்து கொள்ளவில்லை. இங்குதான் தேடுபவர் குறி தவறுகிறார். அவன் பதறி பயந்து அதே பழைய எண்ணங்களையே மீண்டும் மீண்டும் சொல்லத் தொடங்குகிறான். ஒருவேளை இந்த முறை வேலை செய்யாமல் போகலாம். அந்த நொடியிலேயே அவனது சக்தி உடைந்துவிடும். ஏனென்றால் கட்டளை திரும்பப் பெறப்பட்டதற்கான சமிக்ஞையை பிரபஞ்சம் பெறுகிறது. அதனால்தான் ஒரு ஆசை நிறைவேறுவதற்கு முன் மிகப்பெரிய நடைமுறை நம்பிக்கையை பேணுவதாக கூறப்படுகிறது. நம்பிக்கை அசைக்க முடியாததாக இருந்தால் மலைகள் கூட நகரும். நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்தின் போது நீங்கள் அதை ஒன்பது முறை சொல்லும்போது நீங்கள் ஒரு விதையை விதைத்திருக்கிறீர்கள். விதை முளைக்க நேரம் எடுக்கும். அது இருட்டில் மண்ணுக்கு அடியில் அமைதியாக வளர்கிறது. நீங்கள் அதை நம்ப வேண்டும். விதை முளைக்குமா என்று பார்க்க நீங்கள் ஒவ்வொரு நாளும் மண்ணை தோண்டினால் அது இறந்துவிடும். உங்கள் விருப்பத்திற்கும் இதுவே பொருந்தும். அதை சந்தேகிப்பது, மீண்டும் மீண்டும் சோதிப்பது அதன் சக்தியை குறைக்கிறது. எனவே உங்கள் விருப்பம் நிறைவேறத் தொடங்கும்போது நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் உங்களுக்குள் அமைதியைக் கொண்டு வருவது. எதுவும் செய்யாதீர்கள், எதுவும் சொல்லாதீர்கள். பாருங்கள், உணருங்கள். என்ன நடக்கிறது என்பது உங்கள் பேசும் வார்த்தைகளின் விளைவு. ஒவ்வொரு சூழ்நிலையும் உங்களுக்காகவே செயல்படுகிறது, உங்களுக்கு எதிராக அல்ல.
உங்கள் மனம் எல்லாம் தவறு என்று சொல்லும், ஆனால் உங்கள் ஆன்மா எல்லாம் சரியான திசையில் செல்கிறது என்று சொல்லும். படிப்படியாக சில நிகழ்வுகள், சில மனிதர்கள் மற்றும் சில உணர்ச்சிகள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து மறைந்து போவதை நீங்கள் அனுபவிக்கத் தொடங்குவீர்கள். இது பயப்பட வேண்டிய ஒன்றல்ல. பழையது போய்விட்டால்தான் புதியது உள்ளே வரும். மேலும் இந்த சுத்திகரிப்பு செயல்முறை மனம் கிளர்ச்சி செய்யும் கட்டமாகும். அது உங்களை நிறுத்துங்கள், மாறாதீர்கள் என்று சொல்லும். ஆனால் நீங்கள் நிறுத்தினால் பிரபஞ்சமும் நின்றுவிடும். ஏனென்றால் நம்பிக்கை பாயும் இடத்தில் மட்டுமே ஆற்றல் பாயும். இப்போது கேள்வி எழுகிறது, உங்கள் மனதை எப்படி நிலைப்படுத்துவது? ஒரு மிக எளிய தீர்வு உள்ளது. சந்தேகங்கள் எழும்போதெல்லாம் உங்கள் கண்களை மூடிக்கொண்டு நீங்கள் ஒன்பது முறை சொன்ன அதே வார்த்தைகளை மீண்டும் சொல்லுங்கள். அந்த வார்த்தைகள் உங்கள் பாதுகாப்பு கவசம். அவையெல்லாம் தொடங்கிய ஆற்றலுடன் உங்களை மீண்டும் இணைக்கும். இது திரும்பத் திரும்பச் சொல்லும் பழக்கம் அல்ல, ஆனால் உங்கள் உள் நம்பிக்கையை மீண்டும் செயல்படுத்தும் செயல்முறை. சில நேரங்களில் எல்லாம் நன்றாகத் தோன்றினாலும் உள்ளே அமைதியின்மை இருக்கும். ஏதோ ஒன்று காணாமல் போனது அல்லது இயல்பானது போல் உணரும். ஏனென்றால் ஆற்றல் திசை மாறும்போது உடலும் மனமும் சரி செய்ய நேரமெடுக்கும். இந்த நேரத்தில் அமைதியை பேணுங்கள். முடிந்தால் பிரம்ம முகூர்த்தத்தின் போது சில கணங்கள் மௌன தியானத்தில் ஈடுபடுங்கள். பேசாதீர்கள். உங்கள் விருப்பம் ஏற்கனவே நிறைவேறிவிட்டதாக உணருங்கள். இந்த உணர்வு தானாகவே பிரபஞ்சத்திற்கு ஒரு செய்தியை அனுப்பும். செயல்முறை முடிந்தது, அப்போதுதான் பலன் உண்மையிலேயே வெளிப்படும். நினைவில் கொள்ளுங்கள், இது எல்லாம் ஆற்றலைப் பற்றியது. கவனம் கவனம் செலுத்தப்படும் இடத்திற்கு ஆற்றல் செல்கிறது. பயத்தில் கவனம் செலுத்தப்பட்டால் பயம் அதிகரிக்கும். நம்பிக்கையில் கவனம் செலுத்தப்பட்டால் வெற்றி அதிகரிக்கும். எனவே உங்கள் மனம் தடுமாறும் போதெல்லாம் இந்த வாக்கியத்தை மீண்டும் சொல்லுங்கள். என்னுடைய ஒவ்வொரு அனுபவமும் பிரபஞ்சத்தின் திட்டத்தின் ஒரு பகுதி. இந்த வாக்கியம் உங்களை உள்ளிருந்து நிலைப்படுத்தும். ஒரு நாள், ஒரு காலத்தில் சாத்தியமற்றது என்று தோன்றியது மிகவும் சிரமமின்றி நடந்துள்ளது என்பதை நீங்களே காண்பீர்கள். அது நடக்கும்போது அந்த நேரத்தில் உங்கள் ஈகோவை உயர்த்தாதீர்கள். ஏனென்றால் அது உங்கள் செயல் அல்ல, ஆனால் உங்கள் உள் உணர்வின் சக்தி. அந்த நேரத்தில் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள். நன்றி பிரபஞ்சம், நீங்கள் என் விருப்பத்தை நிறைவேற்றினீர்கள் என்று சொல்லுங்கள். இந்த நன்றி உணர்வு அனுபவத்தை நீடித்ததாக ஆக்குகிறது. ஏனென்றால் நீங்கள் நன்றி செலுத்தும்போது நீங்கள் ஆற்றலை மீண்டும் அன்பாக மாற்றுகிறீர்கள். மேலும் அன்பில் விதைக்கப்பட்ட அனைத்தும் அழியாததாகிவிடும். இந்த பயிற்சி உங்களுக்கு ஒரு ஆசையை நிறைவேற்றுவதற்காக மட்டும் வழங்கப்படவில்லை, மாறாக நனவை புரிந்து கொள்வதற்காகவே வழங்கப்படுகிறது. ஏனென்றால் உங்கள் மனம், உங்கள் வார்த்தைகள் மற்றும் உங்கள் உணர்வு பிரபஞ்சத்தையே மாற்றும் என்பதை நீங்கள் உணரும்போது எந்த பயமும் இருக்காது.
பின்னர் நீங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் ஒரு வாய்ப்பாக வாழ்கிறீர்கள். பின்னர் BrahmaMuhurtham இனி ஒரு கணமல்ல, அது உங்கள் நிரந்தர அனுபவமாகிறது. அன்புள்ள தேடுபவரே, இப்போது நீங்கள் பதினேழாவது சுவாசத்தை அடைய வேண்டும். உடலின் சுமை மங்கத் தொடங்கும் தருணம் இது. மனம் அமைதியாக மட்டுமல்ல, காலியாகவும் மாறும். எண்ணங்கள் இல்லாத இடத்தில் இருப்பு மட்டுமே உள்ளது. நீங்கள் ஆழமாக மூச்சை இழுக்கும்போது அது இனி நீங்கள் சுவாசிக்கவில்லை, மாறாக இருப்பு உங்களுக்குள் வருகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் உடலுக்குள் மூச்சைக் கொண்டு வராதீர்கள், அதை ஒரு சாட்சியாக அனுபவியுங்கள். தலை முதல் கால் வரை ஒரு தெய்வீக நதி பாய்வது போல. நீங்கள் பத்தாவது சுவாசத்தை அடையும் போது உங்களுக்குள் உள்ள ஒவ்வொரு செல்லிலும் சிறிய சூரியன்கள் ஒளிர்ந்தது போல் உணருங்கள். நீங்கள் ஒரு ஆற்றல் கடலில் குளிக்கிறீர்கள். பதினோராம் முதல் பதினைந்தாம் சுவாசம் வரை உங்கள் கவனம் இனி சுவாசத்தில் இருக்கக்கூடாது. ஆனால் உங்களுக்குள் நடனமாடும் ஆற்றலின் தாளத்தில் இருக்க வேண்டும். காதுகளால் கேட்கவோ வார்த்தைகளில் விவரிக்கவோ முடியாத ஒரு உள் இசை ஒலிப்பது போல் நீங்கள் உணர்வீர்கள். அந்த ஒலியே ஆம் இன் அடிப்படை குறிப்பு. அதில் மூழ்குவது சமாதியின் முதல் பார்வை. சுவாசம் என்பது உள் மற்றும் வெளிப்புறத்தின் ஒன்றியம். சுவாசம் உள்ளே செல்லும்போது நீங்கள் உலகத்துடன் இணைகிறீர்கள். அது வெளியேறும்போது நீங்கள் இருப்புடன் இணைகிறீர்கள். ஒவ்வொரு மூச்சிலும் வாழ்க்கை உங்களுக்கு ஒரு புதிய பிறப்பை தருகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மூச்சிலும் மரணமும் ஏற்படுகிறது. பழையது உங்களை விட்டு வெளியேறுகிறது. எனவே நீங்கள் பதினேழாவது மூச்சை அடையும் நேரத்தில் உங்களுக்கு ஒரே ஒரு உணர்வு மட்டுமே இருக்க வேண்டும். நான் இறந்து மீண்டும் பிறக்கிறேன். மூச்சை உள்ளிழுத்து நான் வாழ்க்கை என்று சொல்லுங்கள். மூச்சை வெளியே விட்டு நான் ஒன்றுமில்லை என்று சொல்லுங்கள். இரண்டிற்கும் இடையிலான தருணம் இறுதி அமைதி. அதுதான் சிந்தனை, அடையாளம் இல்லாத இடம். சாட்சி மட்டுமே உள்ளது. இப்போது நீங்கள் பதினான்காவது மூச்சிலிருந்து பதினேழாவது சுவாசத்திற்கு நகரத் தயாராக உள்ளீர்கள். இங்கே உடலுக்கும் ஆன்மாவிற்கும் இடையிலான தடை உடைக்கத் தொடங்குகிறது. உடல் ஒளியாகிறது, மனம் வெளிப்படையானது, உணர்வு தெய்வீகமானது. இப்போது இந்த நிலையில் மூச்சை உள்ளிழுக்கும்போது அது தலையின் மையத்தில் உள்ள சஹஸ்ரார சக்கரத்தை அடையட்டும். அங்கே ஆயிரக்கணக்கான தாமரை மலர்கள் பூப்பது போல் உணருங்கள். ஒரு ஒளிக்கற்றை உங்கள் முழு உடலையும் குளிப்பாட்டுகிறது. பின்னர் நீங்கள் மெதுவாக மூச்சை வெளியேற்றும் போது ஒளி மூலாதாரத்திற்கு உடலின் அடிப்பகுதி இறங்குகிறது. அங்கு உங்கள் உடல் சக்தி விழித்தெழுகிறது. இந்த மேல் கீழ் சக்தி அலை Kundalini யின் நடன தாளமாகும். பதினேழு சுவாசங்களின் இந்த முழு சுழற்சியும் படிப்படியாக Kundalini யை எந்த சக்தியும் முயற்சியும் இல்லாமல் எழுப்புகிறது.
இப்போது நீங்கள் பதினேழாவது மூச்சை முடிக்கும்போது உங்கள் கண்களை மூடிக்கொண்டு உள்ளே ஆற்றல் நிலை பெறுவதை பாருங்கள். காலம் நின்றுவிட்டது போல் உணர்வீர்கள். நீங்கள் இனி ஒரு உடல் அல்ல. நீங்கள் சக்தி, ஒளி மற்றும் வாழ்க்கை மட்டுமே. தியானம் அதன் உச்சத்தை அடையும் தருணம் இது. செய்பவர் மறைந்த இடத்தில் உயிர் மட்டுமே எஞ்சியுள்ளது. பிரம்ம முகூர்த்தத்தின் போது இந்த பதினேழு சுவாசங்களை தினமும் பயிற்சி செய்தால் வெறும் இருபத்தி ஒன்றாம் நாளில் உங்கள் உடல், மனம் மற்றும் ஆன்மாவில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை காண்பீர்கள். சோர்வு மறைந்துவிடும், உணர்ச்சிகள் சமநிலை அடையும், மேலும் ஒரு தெய்வீக மகிழ்ச்சி உங்கள் முகத்தில் இறங்கும். இப்போது மெதுவாக உங்கள் கண்களை திறக்கவும், உங்கள் இரு கைகளையும் தேய்த்து உங்கள் முகத்தில் வைக்கவும். இது வெறும் அரவணைப்பு அல்ல என்பதை உணருங்கள். இதுதான் வாழ்க்கையின் அரவணைப்பு. உங்களுக்குள் எழுந்திருக்கும் சக்தி இப்போது உங்களைச் சுற்றி பரவி வருகிறது. இந்த பயிற்சி சிறியதாகத் தோன்றலாம், வெறும் பதினேழு சுவாசங்கள். ஆனால் பக்தியுடன் செய்தால் முனிவர்கள், யோகிகள் மற்றும் துறவிகள் அடைந்த நிலைக்கு இது உங்களை அழைத்துச் செல்லும். இது ஒரு நுட்பம் அல்ல, இது வாழ்க்கையை நேசிக்கும் கலை. இது சுவாசத்தின் மூலம் இருப்பை தழுவுவதற்கான பாதை. உங்கள் சுவாசத்திற்குள் மறைந்திருக்கும் கடவுளை நீங்கள் அடையாளம் காணும் நாளில் நீங்கள் இனி தியானத்தை தேட வேண்டியதில்லை. நீங்கள் தியானமாகவே மாறுவீர்கள்.